ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Karangadu சூழல் சுற்றுலா தாங்க போக போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் தொண்டி ஈசிஆர் ரோட்டில் மணக்குடிங்கிற கிராமத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. மக்கள் கூட்டம் அதிகம் இல்லாமல் ரொம்ப ஜாலியாக நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே என்ஜாய் பண்ணுறதுக்கான பெஸ்ட்டு பிளேஸ் Karangadu தாங்க. இங்கே போட்டிங் போகிறது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. முதல்ல டிக்கெட் வாங்கிட்டு போயிடலாம். ஒரு ஆளுக்கு இரநூறுபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் போனப்போ யாருமே இல்லைங்க. வீக்கெண்டில் தான் கூட்டம் அதிகமாக இருக்குமா. போய் போட்டில் ஏறிட்டோம். போட்டு கிளம்பிருச்சுங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. வெயிலும் அதிகம் இல்லை, அதனால் நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. கடல் காற்று, சுற்றி கடல் தண்ணி, இந்த பக்கம் பார்த்தா mangrove forest, நடுவில் போட் போயிட்டுருக்குங்க. செம்மையாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம் அந்த ட்ரிப்பை. மீனவர்கள்லாம் மீன் பிடிச்சிட்டு திரும்பி வந்துட்டுருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டே போனோம். சில இடங்களில் கடல் ஆழம் இல்லாமல் இருக்குமா, அந்த இடத்துல கீழே இறங்கி நிற்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த இடத்துல மணல் தெரியுது பாருங்கள், அதிக ஆழமே இல்லை, அதனால இங்கே இறங்கி நிற்கலான்னு சொன்னாங்க. கணுக்கால் வரைக்கும் தான் தண்ணி இருந்தது, ரொம்ப ஆழம் இல்லைங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் அங்கே நின்றுட்டு திருப்பி போட்டில் ஏறிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். அலை இல்லாதனால தண்ணி தெளிவாக கீழே இருக்கிறதுலாம் தெரிஞ்சுதுங்க. மணல், அதோட கடல் பாசி செடி எல்லாமே நல்லா தெரிஞ்சுது. இந்த மாதிரி மணல் தெரிகிற இடங்களை மணல் திட்டுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கடலுக்குள்ளே போக ஆரம்பிச்சது போட்டு. அலையெல்லாம் வர ஆரம்பிச்சதுங்க. அலை வரும்போது அப்படியே போட் மேலே எழும்பி டக்குன்னு கீழே விழுந்தது. நல்லா த்ரில்லிங்காக இருந்தது, கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. போட்டிங் டைமும் முடிய போகுது, அதனால் திருப்பிட்டார் போட்டை. இன்னும் கொஞ்சம் போனால் கூட நல்லா இருக்குமோன்னு ஆசையாக இருந்ததுங்க. ஆனால் டைம் ஆயிடுச்சு, அதனால திரும்பிட்டோம். இங்கே பக்கத்துலேயே வாட்ச் டவர் ஒன்று இருக்குங்க. அதில் ஏறி பார்த்தா நல்லா வியூ கிடைக்கும்னு சொன்னாங்க. மழை நேரங்கிறதுனால சகதியாக இருக்கும்னு போக முடியாதுன்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் போகலைங்க. கரையை நோக்கி திரும்பினோடனே அலையே இல்லாமல் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மரங்கள் ஓரமாக கொஞ்சம் போக ஆரம்பித்தோம். சீசன் டைமில் நிறையா பறவைகள் வரும்னு சொன்னாங்க. நாங்கள் போகும்போது கொக்கு மட்டும்தான் இருந்தது, வேறு எதுவும் பார்க்க முடியல. மீன்கள்லாம் நிறைய துள்ளி குதிச்சுட்டு இருந்ததுங்க. இங்கே நண்டு நிறையா கிடைக்குமா. இதுதான் mangrove forest.
Karangadu வந்தால் போட்டிங் மட்டும்தாங்க போகலாம், பார்க்லாம் எதுவும் கிடையாது. பக்கத்துலேயே சர்ச் இருக்குங்க, அங்கேயும் போய் பார்க்கலாம். திரும்பி வந்தாச்சு. ஆனால் இங்கே டீ கடை எதுவுமே கிடையாதுங்க, எதுவுமே கிடைக்கல. வீக்கெண்டில் வந்தால் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி வந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். Thank you.